தவெக கட்சியில் நடிகர் goundamani விஜய் தம்பிக்காக இந்த முடிவை எடுத்தேன், goundamani நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு பிரபல நியூஸ் சேனலோட படத்தோட goundamani க்கு வந்து விஜய் சால்வை போத்துற மாதிரி ஒரு படம். அது வந்து நீங்கள் அந்த கட்சியோட ஆஃபீஸில் எடுத்த மாதிரி பின்னணி இருக்குது வந்து.
தமிழ் சினிமாவில் வந்து இருக்கிற மிகப்பெரிய நாலேஜபிளான ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் யார் அப்படின்னா அது goundamani தான் நம்பர் 1. உலக சினிமாக்கள் பார்க்கறதுலையும் உலக பொதுவாக இப்போ ஒரு அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுலையும் goundamani அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பார். ஆனால் வெளியில் அவர் காட்டிக்க மாட்டார். அப்படி வந்து எல்லாட்டையும் சரமாரியாக வெளுத்து வாங்குற goundamani அவர்கள் தவெக விஜய் கட்சியில் போய் சேருவாருன்னு யாருமே நம்பாதீங்க. அரசியல்வாதிகளை குறித்து பொதுமக்களுக்கு காமெடி மூலமாக எச்சரிக்கை செய்த goundamani தவெக போன்ற நேற்று வந்து உருவான கட்சியில போய் சேருவார் அப்படிங்கிறத வந்து எப்படி நம்பலாம்? காருக்கு வரி கட்டாத போது அவர் வீட்டு இதை வந்து ஜப்தி செய்வதற்காக விஜயை கைது செய்து ஒரே காருக்குள் வைத்துக்கொண்டு பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு அதிகாரி இன்னைக்கு தவெகவில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவர் எப்படி கைது பண்ண ஆளே எப்படி வந்து நம்ம தலைவனை வந்து கைது பண்ண ஆளே எப்படி இந்த பொறுப்புல வந்து இருக்காருன்னு எந்த தாவேக்காரங்க யோசிப்பாங்களா? goundamani யோசிப்பாரு, எப்படி இவர் வந்து கூப்பிட்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு. அதனால தாவேக்காவிலெல்லாம் goundamani சேர்றதாக ஐடியாவே கிடையாது.
வணக்கம் கண்ணன்.
வணக்கம்.
இன்னைக்கு காலையிலிருந்து ஒரே ஒரு பரபரப்பு வந்து தவெக கட்சியில் நடிகர் goundamani விஜய் தம்பிக்காக இந்த முடிவை எடுத்தேன், goundamani நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு பிரபல நியூஸ் சேனலோட படத்தோட goundamani க்கு வந்து விஜய் சால்வை போத்துற மாதிரி ஒரு படம். அது வந்து நீங்கள் அந்த கட்சியோட ஆஃபீஸில் எடுத்த மாதிரி பின்னணி இருக்குது வந்து போட்டு ஒரு படம் வந்திருக்கு. இன்னொரு படம் வந்து விஜய் ஒரு கார்லேருந்து இறங்கி வர்ற மாதிரி, goundamani வர்ற மாதிரி. அதனால் அது கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்காரு. விசேகர் இயக்குனர் இருந்தார்ல, அப்போ goundamani வந்த படம் மாதிரி அது தெரியுது வந்து. 13,000 பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, 805 பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, ஒரு 382 பேர் அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி கழுவி கமெண்டில் ஃபுல்லாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க, கடைசி காலங்களில் goundamani க்கு இது தேவையா அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நம்மளுக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது வந்து. ஒரு பெருசாக எந்த அரசியல் கட்சியும் சேராமல் ஒரு அரசியல் இல்லாமல் தான் இருந்தார் வந்து. உண்மையிலே போய் தவெக கட்சியில் சேர்ந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது.
நானே முதல்ல வந்து பெரிய ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது ஏன் அப்படின்னா goundamani யை பற்றி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அவருக்கு வந்து திராவிட கட்சிகளை அழிக்க வந்து goundamani களமிறங்குகிறாருங்கிற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போது அவர் வந்து பொலிட்டீஷியன்னாலே எல்லாரையுமே எதிர்க்கிறாரு. goundamani வந்து தமிழ் சினிமாவில் வந்து இருக்கிற மிகப்பெரிய நாலேஜபிளான ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் யார் அப்படின்னா அது goundamani தான் நம்பர் 1. உலக சினிமாக்கள் பார்க்கறதுலையும் உலக பொதுவாக இப்போ ஒரு அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுலையும் goundamani அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பார். ஆனால் வெளியில் அவர் காட்டிக்க மாட்டார். ஒரு பெரிய நமக்கு நெருக்கமான நண்பர்கள்ட்ட வந்து பேசும்போது அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாமே தவிர அவர் வந்து பொது இடங்கள்லையோ இப்போ மற்ற விஷயங்களை பதிவு பண்ண மாட்டார்.
ஒரு பேட்டியுமே அவரோட பார்க்கவே முடியாது, ரொம்ப அபூர்வம்.
ஆமாம், முக்கியமான பெரிய சேனல் வந்து அவரை வந்து பல கோடிகள் கொடுத்தார், 2 கோடின்னு நினைக்கிறேன். அதை கொடுத்து வந்து நாங்கள் உங்களுடைய பேட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து அப்போ யாருக்குமே பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அது குறிப்பாக அந்த சேனலில் வந்து ஒரு பெரிய திட்டம் வச்சுருந்தாங்க. goundamani அவர்களை வச்சு பல நடிகர்கள்ட்ட பேட்டி வாங்கிட்டு அது ஒரு பெரிய திருவிழாவை கொண்டாடலான்னு ஒரு ஐடியா வச்சுருந்தாங்க. ஆனால் goundamani அவர்கள் வந்து அதை வந்து சம்மதிக்கவே இல்லை. அதுக்கு வந்து அப்படி அவர் ஒரு பாலிசியோடு தான் இருக்கார். அதனால என்னடா இப்படி போய் சேர்ந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எனக்குமே வந்தது. அதனால நானே வந்து goundamani அவர்கள் சம்மந்தப்பட்ட நான் நேரில் goundamani அவர்களை சந்தித்து பேசும்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லுவார். அவர் பேசுகிறதுக்கு அவருடைய சினிமா கேரியருக்கும் நடிப்பு, நகைச்சுவை நடிப்புக்கும் அவருடைய பேசுகிற விஷயங்கள் தாட்ஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி என்ன நல்லாவே தெரியும். அவர் விவேக் அவர்கள் மறைவுக்கு அப்போ கூட நான் வந்து கண்ணன் அங்கே இருக்காரான்னு சொல்லி கேட்டுட்டு அவர் வந்து வந்தாங்க. நான் தான் அவர் ரிசீவ் பண்ணி அழைச்சிட்டு போனேன். அப்போது அவர் சினிமாவில் வந்து காட்டுற அந்த கருத்துக்கள் எல்லாம், தன்னுடைய அரசியல் கருத்துக்கள் எல்லாம் காமெடிக்குள்ளே எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் பார்த்தார். அவருடைய ஆரம்ப கட்ட படங்கள்ல இருந்து அவருக்கு பின்னாடி இருந்து எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்த ரைட்டர் ஏ வீரப்பன் அவர்கள் வந்து அவர்களோட டிஸ்கஸ் பண்ணி அவர் எழுதுகிற காமெடிகள் எல்லாமே அதிரிபுரியான அரசியல் சட்டையராக இருக்கும். அது எல்லாம் தன்னுடைய திரைப்படத்துக்கு பயன்படுத்திக்கிட்டார். அப்படி அதுக்கு இணையான தன்னுடைய கவுண்டர் பாயிண்ட் கொடுக்கறதுக்கு தனக்கு இணையான நடிகர்கள் யாரோ அவங்க கூட இருக்கும்போதும் அந்த மாதிரியான காமெடிகளை வந்து அவர் வெளியில் அந்த திரைமொழியில் வந்து அவர் சொன்னார். அதுதான் பெரிய ஆச்சரியம். ஏன்னா பொதுவாக வந்து சினிமாவில் இருக்கவங்க பெரிய அரசியல் கட்சிகளை வந்து பகைச்சிக்க மாட்டாங்க. தங்களுக்கு சாதகமான விஷயங்களை வந்து அப்படிதான் அந்த கட்சி சார்பாகவே போயிடுவாங்க. ஆனால் இந்த காலையில் வந்து விஜய் கட்சியில் வேறு இணைய போகிறதா வந்த அந்த தகவல் இருக்குல்ல, இந்த தகவல் கிட்டத்தட்ட உண்மை மாதிரியே ஒரு நெரேட்டிவ் வந்து பரப்பி வச்சுட்டாங்க. நான் அதை அவங்கள்ட்ட goundamani அவர்கள்ட்ட சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம இந்த விஷயத்தையுமே நம்ம பேசுகிறோம். அவர் வந்து பயங்கரமான கோபத்தில் இருக்கார் goundamani அவர்கள். யார் இப்படி பண்ணது அப்படிங்கிறத அவருக்கு வந்து பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அது அவர்கிட்ட நீங்களே பேசுங்கன்னு சொல்லி தான் இப்போ நான் பேசுகிறேன். அதாவது அவருடைய காமெடிகள் பொதுவாக அவருடைய காமெடிகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொய், இந்த செய்தி வந்து பொய்.
ஸோ இந்த செய்தி வந்து பொய், கட்சியில் அவர் சேரல.
அது வந்து அவருக்கு வந்து அப்படியெல்லாம் அவர் சேரக்கூடியவர் கிடையாது. அப்படி வந்து எந்த கட்சிக்கும் அவர் வந்து போகக்கூடிய ஆள் கிடையாது. விஜய் கூட சேர்ந்து 2-3 படங்கள் நடிச்சிருப்பாரே தவிர அவர் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு போய் சேர்க்கணும்னு கடைசி காலத்தில் இப்படி போய் முடிவு பண்ண மாட்டார். பல கோடிகள் கொடுக்க தயாராக இருந்தும் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிற பாலிசியை தாண்டாத goundamani அவர்கள் விஜய் கட்சியில் சேர முடியும்னு என்ன அவசியம் வந்திருக்குங்கிற. விஜயும் வந்து goundamani அவர்களை வந்து கொண்டு வரணும், தன்னோட கட்சியை கொண்டு அப்படிலாம் நினைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பாலிசியோட இருக்கார் அப்படிங்கிறது. சில நாட்களுக்கு முன்னால் வேல்முருகன் அவர்கள் இயக்கியிருந்த அந்த 49O அப்படிங்கிற அந்த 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 படத்தில் வந்து அவர் நடிக்க ஒத்துக்கிட்டார். ரொம்ப தனியாக நடிக்க ஒத்துக்கிட்டார். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த 49O அப்படிங்கிற அந்த ஓட்டு போடுறதுல உங்களுக்கு யாருக்கும் பிடிக்காட்டினா யாருக்காவது ஓட்டு போடுங்கிற ஒரு அந்த ஒரு வகை இருக்குல்ல. எதுக்குமே பயன்படாத ஒரு ஓட்டை நாங்கள் ஏன்டா அந்த 49Oல போய் போடணும்? நீ 49Oல அந்த பொடி பதிவு செய்யப்படுற வாக்குகள் வந்து எவ்வளவுன்னு எண்ணி அந்த எண்ணின வாக்குகளுக்கு இடையே பெரிய கட்சிகளுடைய வாங்கிய வாக்குகளுக்கும் அவங்களுக்கு யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு போடப்பட்ட வாக்குகளுடைய சதவீதத்தின் அடிப்படையில் நீ சில முன்னுரிமைகளான நடவடிக்கை நீ எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் 49Oக்கு ஓட்டு போடுறதுல அர்த்தம் இருக்குது. எதுக்குமே விருப்பப்படாமல் எதுக்குமே பயன்படாத அந்த 49Oக்கு நான் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அந்த கதையை வந்து எழுதியிருந்தார். அதனால goundamani அவர்கள் வந்து அந்த அந்த கதையை நடிக்க சம்மதிச்சார். அது நேரடியாக நானே இப்போ கேட்கும்போது அவர் தான் சொன்னார். இப்போ சில காமெடியில் பேசுவ செந்தில் வந்து கேட்பார், தலைவா வாங்க தலைவா, என்ன தலைவா அப்படின்னு. அவர் goundamani கேட்பார், என்ன திடீர்னு நீ தலைவன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு கேட்பார். இல்லை இது அதான் நான் பேச ஆகி போச்சு. டேய், இந்த வாங்க தலைவா, வந்துரு தலைவா, வா தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவா இப்படியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உண்மையான தலைவனுக்கு எப்படா நாட்டில் மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தீவிரமாக பரப்புறதுல கவனமாக இருந்தார்.
சொன்ன மாதிரி அந்த கட்சி இந்த கட்சி இல்லை, எல்லா கட்சியுமே வாரிருக்காரு.
யார எல்லா கட்சியும் அடி. நீங்கள் பாருங்க, நீங்கள் வேலுச்சாமி ஒரு படத்தில் ஒரு காமெடி ஒன்று இருக்கும். அதில் வந்து இவர் கட்சி ஆரம்பிப்பார், கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து கட்சி ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பித்தா என்ன உங்கள் கொள்கை, என்ன என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பார். நான் கட்சிக்காக எதுவும் செய்ய மாட்டேன், அதுதான் என்னோட கொள்கை. முதல்ல எனக்கு என்ன செஞ்சுக்கிறேன்னு கேளு. 2 கல்யாண மண்டபம் கட்டுவேன், 2 கல்யாண மண்டபத்துலேயும் ஒரே நேரத்தில் 2 பெண்களை வச்சு நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், ஒரே நேரத்தை தாலி கட்டுவேன், அப்புறம் சுவிஸ் பேங்கில் கொஞ்சம் பணத்தை போடுவேன். நீ எனக்காக நீ கொள்கைகள் உண்ணாவிரதம் செய்ய வேண்டாம், போராட்டம் பண்ண வேண்டாம், மறியல் பண்ண வேண்டாம், மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டு பஸ்ஸை மறிக்க வேண்டாம், நான் உங்களை கொண்டு போய் லாரியில் ஏற்றி இந்தியாவுக்கு அப்புறம் பார்டருக்கு தாண்டி விட்டுட்டு அங்கேருந்து நடந்து வர சொல்ல மாட்டோம். ஒரு இந்த சின்ன கட்சி பெரிய கட்சி இல்லை, எல்லா கட்சியும் வந்து அவர் வந்து சட்டையர் பண்ணுறது தான் அவர் கலைஞனாக goundamani அவர்கள் காட்சியாக வச்சிருந்தார். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த சாட்டையில் அடிச்சுக்கிட்டே வந்து ஒரு படம் உண்டு, அந்த பிச்சை எடுக்கிற அந்த காட்சி உண்டு. அதில் வந்து அவர் வந்து சொல்லுவார், நீ மேடையில் ஏறுனா அவன் அவன் அகநானூறு புறநானூறுன்னு சொல்கிறான், மேடைக்கு பின்னால் 500 400ங்கிறான் அப்படின்னு சொல்லுவார். இதையெல்லாம் வந்து யாருமே எல்லாரும் யாருமே பேசவே மாட்டாங்க. ஆனால் இவர் பேசுறாரு. அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல, அதை யார் பேசுகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கொஸ்டின். அது அது goundamani அவர்கள் பேசினால் மட்டும்தான் அது எடுபடும். அவரை மட்டும்தான் அவர் பேசினாலும் ரசிப்பாங்க. யாரை பேசப்பட்டவங்களோ அவங்களே ரசிப்பாங்க. அது goundamani அவர்கள் பேசினா மட்டும்தான். அப்படி வந்து எல்லாட்டையும் சரமாரியாக வெளுத்து வாங்குற goundamani அவர்கள் தவெக விஜய் கட்சியில போய் சேருவாருன்னு யாருமே நம்பாதீங்க. இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையான ஒரு பொய்யான நெரேட்டிவை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறது சம்பவம் வந்து எப்போ நடக்குது அப்படின்னா, தவெக உருவானதுக்கு பிறகுதான் நடக்குது. தவெக கட்சி தொடங்கப்பட்ட நாள்லேருந்து வேறு வேறு மாதிரியான ஒரு நெரேட்டிவ்ஸ், போலியான கருத்து பதிவை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்து சமீப காலமாக முக்கியமான விஐபிகள் வந்து தவெகவில் சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கார்ட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி இந்த முக்கியமான சேனல்ஸ், பிரபலமாக இருக்கிற செய்தி சேனல்களுடைய பெயரில் வந்து அந்த மார்பிங் பண்ணி அதை வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதில் சில நாட்களுக்கு முன்னாடி வந்த பிரபலமான ஒரு பெரிய நடிகர், நடிகைகள் இவங்க எல்லாமே விஜய்க்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியான ஒரு இந்த பரப்புதல் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இது வந்து தவக்கவே பண்ணுறாங்களா இல்லை வேற யாராவது சும்மா ஒரு மீடியா ஒரு சும்மா ஒரு
அதில் இணையதளத்தில் வந்து ஒரு ஐடி விங்கில் வந்து இருக்கிற ஆட்கள் வந்து இதை வந்து செய்துட்டு இருக்காங்க. இது வந்து நேரடியாக விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும், கவுண்டமணிக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அவருக்கே விஜய்க்கே தெரியாமல் கூட இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த கட்சிக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்ணுறதுல வந்து தீவிரமாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தவெக உருவாகிறதுனால் யாருக்கு பலன் கிடைக்குமோ அந்த கட்சிக்காரர்களே சில பேரால் செய்யலாம்.
சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நடிகராக goundamani வந்து எல்லா கட்சியிலையுமே வாரி இருக்கார் வந்து. ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவர்கிட்ட அரசியல் பேசியிருப்பீங்க வந்து. அவரோட ஒரு கட்சின்னு இல்லாமல் ஒரு கொள்கை சார்ந்து அவருக்கு எந்த நிலைப்பாடு இருக்குது அவருக்கு?
இல்லை, அவருக்கு வந்து ஜனங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் ஜனங்களை ஏமாத்துறாங்கிறதுல தான் அவர் வந்து கவனமாக இருக்காரு. நீங்கள் பொங்கலோ பொங்கல் படத்தில் வந்து we. Sekar அவர்கள் தான் டைரக்டர். அவர் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா வினு சக்கரவர்த்தி நடிச்சிருப்பார். ஜெய்சங்கர் வந்து ஒரு மனு கொடுக்க போறாரு. goundamani கேட்பார், எதுக்கு மனு கொடுக்குற அப்படின்னு. இல்லை, எங்களை குறைகள்லாம் அவர் தீர்க்கணும்னு. ஏயா அந்த ஆள் ஒரு படிக்காத முட்டாளு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மனுவை கொடுத்து படிக்க சொல்லி அவரை அவமானப்படுத்துறியா அப்படின்னு கேட்பாரு. அதாவது ஒரு காமெடியோட எக்ஸ்ட்ரீம்டு. இப்போ மனுவை கொடுக்குற என்ன நடக்குது பாரு அப்படின்னு அப்படியே வாங்குவார் வினு சக்கரவர்த்தி. அப்படி பிரிக்கிறியே, வாங்கி என்னமோ படிக்க போறது மாதிரி எப்படி பிரிச்சுட்டு அப்படி முடிக்க போற, இதுக்கு எதுக்கு வாங்குற அப்படிம்பாரு. அங்கே வந்து சின்ன நடக்கிற சின்ன தகராறுல செருப்பு வந்து மேலே விழுவும். உடனே அவங்க வினு சக்கரவர்த்தி அதை தூக்கி கீழே போடுவார். யோ அதை எடுத்து வச்சுக்கியா, சட்டசபையில் இப்போ அதுதான் முக்கியமாக தேவைப்படுது அப்படிம்பாரு. வேட்டி கட்டிருக்கியா, பேண்ட்டை போட்டு போ, அடுத்த தடவை அங்கே அதையும் உருவுறாங்க அப்படிம்பாரு. எந்த அளவுல எல்லா இடத்துலையும் அவர் வந்து தன்னோட காமெடி மூலமாக மக்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பதிவு செய்யணும்னு விரும்புறாரு. அது அவருடைய பேசும்போது அவருடைய பேச்சில் தெரிஞ்சது. அப்படிதான் அந்த படத்துக்கு வந்து அதை நம்ம அவர் வந்து ஒவ்வொரு கட்டத்துலையும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். ஓட்டு நீ வந்து போட்டேன்னு சொல்லாத, ஓட்டை வித்தேன்னு சொல்லு. நான் வந்து சேட்டுக்கிட்ட 10க்கு 10 வட்டி வாங்கி உனக்கு வந்து 25 10 நான் கொடுத்து தான் அந்த இடத்துக்கே வந்திருக்கேன். நீ வந்து நீ 5 வருஷத்துக்கு நீ ஓட்டை பற்றி பேசக்கூடாது அப்படிம்பாரு.
ஸோ அரசியல்வாதி மட்டும் இல்லை, மக்களையுமே.
மக்களையும் வந்து ஏன்டா நீ சும்மா ஓட்டு போட்ட அப்படின்னு. இன்னொரு படத்தில் வந்து ஒரு ராசப்ப கவுண்டர் வந்து, அதை சத்யராஜ் தான் ராசப்ப கவுண்டர் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் எம்எல்ஏ ஆயிடுவார். அப்போது வந்து கூட பிடிக்கிற கேரக்டர் வந்து கேட்கும், நீங்கள் வந்து சரி என்ன செய்ய போறீங்க, நம்ம நான் தொகுதிக்கு என்ன நல்லது செய்ய போறீங்கன்னா போய் பலார்னு அறைய விட்டுரு. என்ன கெட்ட பழக்கத்தை நீ பழக்கம் வச்சிருக்க, இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள்லாம் நம்ம தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்கான், என்ன நல்லது பண்ணியிருக்கான், நாங்கள் மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்சா வேணாம்.
ஸோ goundamani யும் சத்யராஜும் சேரும்போது அந்த அரசியல் இன்னும் பெட்டர்.
ஆமா, அதுதான். அது எங்க goundamani வந்து எல்லாருக்கிட்டையும் அந்த சக நடிகர்கிட்ட இந்த அரசியலை பேச மாட்டாரு. யார் மூலமா பேசினால் அவங்க செய்யற அந்த பதில் ரியாக்ஷன் மூலமா எப்படி அந்த காமெடி பிளாஸ்ட் ஆகி வெடிக்குது அப்படிங்கிறத தெரியும் அவருக்கு. சத்யராஜுக்கும் ஒரு நாலேஜ் இருக்குல்ல, அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்குல்ல, அந்த பொலிட்டிக்கல் நாலேஜில் அவர் திருப்பி ரிப்பீட் பண்ற அந்த கவுண்டர் அதான் ரசிகர்கள்ட்ட வந்து எடுபடும். ஸோ அப்படிதான் வந்து ஒவ்வொரு படத்துலையும் எப்போ எந்த ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட நம்ம இந்த காமெடியை செய்தால் எடுபடும் அப்படிங்கிறது goundamani க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்படிதான் வந்து இந்த அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் வந்து அடிச்சு காலி பண்றதுல வந்து அந்த காமெடிகளை வந்து வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். அது வேலுச்சாமி படத்துல சரத்குமார் வந்து முன்னாடி உட்காந்துருப்பாரு. என்னென்ன கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமா தம்பி இந்த உலகமே ஒரு நாடகம் மேட, நாமெல்லாம் அதில் நடிக்கிறோம் அப்படின்னு நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பக்கத்தில் இருக்க கேரக்டர் சொல்லும் அப்படி ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காருங்க அப்படின்னு டப்புன்னு வாங்கி அடிச்சு விடுவார் goundamani. ஏன்னா அடிச்சு விடுங்கன்னு, உண்மை ஏன்டா சொல்ற, உண்மை சொல்லணும்னா நம்ம என்ன யாரு, நம்மளாம் அரசியல்வாதிங்க, உண்மையை பேசலாமா அப்படின்னு பாரு. ஸோ உண்மையை அரசியல்வாதிகள் வந்து பொய் தான் பேசுறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புறாரு. அப்போ அதுக்கு வந்து அந்த காமெடியை வந்து பயன்படுத்துறாரு.
அம்மா சூரியன்ல அந்த ஒயர் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு இந்த
ஆமா, அது வந்து இந்த அல்டாப்பு பேர்வழிகள் அப்படிங்கிற அந்த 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 காமெடியை வந்து அப்படி எப்படி ரெஜிஸ்டர் பண்றாருன்னா, அவன் வந்து பேசுறவன் யார் தெரியுமில, கிணத்துக்கடவு எம்எல்ஏ எம்ம திருடன் அப்படிம்பாரு. ஸோ அப்போ எம்எல்ஏக்கள், பொலிட்டிக்கல், இந்த மந்திரி இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அப்பப்போ வந்து பதிவு செய்யறதுல வந்து நீங்க சமகாலத்துல வந்து அதை பதிவு செய்தே வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்படி மக்கள்கிட்ட போகுது அப்படின்னா goundamani யோட அந்த காமெடி மூலம் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. செய்திகள் வந்து அன்னைக்கு அன்னைக்கு செய்தி அப்படியே முடிஞ்சு போகும். ஆனால் இந்த காமெடி வந்து சட்டசபையில ஒரு எம்எல்ஏ அடிச்சு சட்டையை கிழிச்சிருக்கான், வேட்டி அவுத்து விட்டுருக்கான் அப்படிங்கிற அந்த தகவலை வந்து எப்படி பதிவு ஆகுதுன்னா இந்த காமெடி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த அந்த பதிவை தான் அவரை வந்து செய்ய விரும்புறாரே தவிர நேரடியாக ஒரு அரசியல் கட்சியில போய் சேர்ந்து அவர் அந்த மக்கள் செய்யணும்னு அரசியல் இல்லை. அவருக்கான இடத்தும் வந்து மக்கள் தொண்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தன்னுடைய கலையை தான் அவர் பயன்படுத்திக்கிட்டாரு. அரசியல் கட்சியில ஒருபோதும் அவர் வந்து சேரவே மாட்டார்.
ஸோ காலம் கடந்த காலத்துலன்னு இல்லை, எப்பவுமே அவர் சேர மாட்டார்.
எப்பவுமே அரசியல் கட்சியில வந்து அவர் சேர மாட்டாரு. அது உறுதியை நம்ம நம்பலாம். இது வரைக்கும் அவர்கிட்ட goundamani அவர்கள் வந்து தனக்கு ஒரு பெரிய சொத்து பிரச்சனை ஒன்று இருந்தது.
அந்த சொத்து பிரச்சனையை வந்து அவர் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக தான் பல ஆண்டுகள் போராடி அந்த சொத்தை வந்து மீட்டார். அது கோடம்பாக்கத்து ரோட்டில் இருந்த அந்த சாலையில் இருந்த அவரோட சொத்தை எந்த அரசியல்வாதிகிட்டையும் அவர் உதவி கேட்டிருந்தா நேரடியாக கிடைச்சிருக்கும், ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும். ஆனால் அவர் யாருக்கிட்டையும் போகல. தன்னுடைய சொத்தை வந்து நீதிமன்றத்தின் மூலமாகவே நியாயமாக வாதாடி காத்திருந்து அந்த சொத்தை மீட்டார். அவ்வளோ பெரிய இவ்வளோ செல்வாக்கு இருந்தவர்களுக்கு எப்படியாம ஒரு நேர்மையாக உழைக்கிறதுக்கு ஒரு வக்கீலோ ஏதோ ஒரு அரசோ ஒரு துணை நின்றுருக்கலாம். ஆனால் அவர் அதெல்லாம் விரும்பலை. அப்படி தன்னுடைய நியாயமான, அதான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் கட்டாயம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
நிச்சயமா அவர் போய் கேட்டிருந்தாருன்னா அது அதிமுகவா திமுகவா யாரா இருந்தாலும் கட்டாயம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
ஆனால் அவர் அதை விரும்பலைங்கிற தன்னுடைய செல்வாக்கை வந்து தவறாக இன்னொரு இடத்துக்கு மூலமாக பயன்படுத்தினால் தனக்கு தன்னை வேறு விதமாக பயன்படுத்துவதற்கு நாளைக்கு நம்மை அவர்கள் அணுகுவார்கள் அப்படிங்கிற அந்த தாட்ஸ் வந்து goundamani இருந்ததுனால தான் அவர் அந்த வந்து யாரையும் போய் உதவி கேட்டு நிற்கலை. அப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்திலையுமே goundamani அவர்கள் வந்து ஒரு சோசியல் கான்சியஸோட இருந்ததால தான் அவருடைய காமெடி இன்றைக்கு வரைக்கும் ரசிகர்கள்ட்ட நிற்கிது. இன்னும் சொல்லப்போனால் விசேகருக்காக பல கோடி ரூபாய் சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு நடித்தார். ரஜினி, கமல் அவர்களோட நடிச்சுக்கிட்டே சிங்காரவேலன், எஜமான் இந்த மாதிரி படம் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் goundamani க்கு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு, படத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதான் விசேகர் போன்ற எளிய இயக்குநர்கள்ட்ட எளிய பட்ஜெட்ல சின்ன பட்ஜெட்ல படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் தன்னுடைய சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு அதுல நடித்தார். ஏன்னா எஜமான் படத்துல அவருக்கு ஹீரோ வந்து ரஜினி, ஆனா விசேகர் மாதிரி இயக்குநர்கள் படத்தில் ஹீரோ யாருன்னா goundamani. ஸோ அங்கே வந்து பணம் வந்து குறைச்சி சம்பளத்தை வந்து அதிகம் பேச மாட்டார். அதில் வந்து தனக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் தன்னுடைய சம்பளத்தை விட்டு கொடுத்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவருடைய அந்த பொது உடைமை சித்தாந்தத்தை வந்து அதிகமாக பேசுறதுனால அந்த படங்களுக்கு அவர் ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து goundamani அவர்கள் தன்னுடைய சினிமா பயணத்தில் அது பேரலாக செய்துக்கிட்டே வந்திருக்காருங்கிறத நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ அவ்வளவு மற்றவர்களை எச்சரிக்கை செய்த அரசியல்வாதிகளை குறித்து பொதுமக்களுக்கு காமெடி மூலமாக எச்சரிக்கை செய்த goundamani தவெக போன்ற நேற்று வந்து உருவான கட்சியில போய் சேருவார் அப்படிங்கிறத வந்து எப்படி நம்பலாம்? காருக்கு வரி கட்டாத போது அவர் வீட்டு இதை வந்து ஜப்தி செய்வதற்காக விஜயை கைது செய்து ஒரே காருக்குள் வைத்துக்கொண்டு பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு அதிகாரி இன்னைக்கு தவெகவில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவர் எப்படி கைது பண்ண ஆளே எப்படி வந்து நம்ம தலைவனை வந்து கைது பண்ண ஆளே எப்படி இந்த பொறுப்புல வந்து இருக்காருன்னு எந்த தாவேக்காரங்க யோசிப்பாங்களா? goundamani யோசிப்பாரு, எப்படி இவர் வந்து கூப்பிட்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு. அதனால தாவேக்காவிலெல்லாம் goundamani சேர்றதாக ஐடியாவே கிடையாது. அது மட்டும் அவர் தவறான தகவலை வந்து பரப்பக்கூடாது.
ஓகே.